வாஸ்துல வந்து ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வீடு கட்டுறதுக்கோ இல்லை இடம் வாங்குறதுக்கோ எந்த ப்ராப்ளம்ஸும் அவங்க ஃபேஸ் பண்ண தேவையில்லை இல்லைங்களா?
பஞ்சபூதங்களோட சமநிலையே வாஸ்துமா. இந்த டிப்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் எங்கே பிரச்சனை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். ஜலமூலையில் பிரச்சனையா, அக்னியில் பிரச்சனையா, மண் தத்துவத்தில் பிரச்சனையா, வாயுவில் பிரச்சனையா, இல்லை நடுவு பகுதி பிரம்மத்தில் பிரச்சனையா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கோயில் எடுக்கிறது வெரி சிம்பிள். பஞ்சபூத சிவாலயங்கள்ங்கிறது இதுக்காகவே உருவாக்கப்பட்டது. எங்கே பஞ்சபூதங்கள் சமநிலையில் இருக்கோ அங்கே வளர்ச்சி. தெருக்குத்து பவர்ஃபுல்லான விஷயமா, அதை நம்ம வந்து பெரிய லெவலில் செய்ய முடியாது.
ஸோ இது வந்து எப்படி தவிர்க்க முடியும் சார்? இதெல்லாம்
சவுத் வெஸ்ட்டுக்கு சில கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலில் போய் அவங்க இது பண்ணும் பொழுது அங்கேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு வசதிகள் அவங்களுக்கு உண்டாக்கி தரும். வழிகாட்டிகள் தான் நம்மளே தவிர நம்மளால் எதையும் செஞ்சிட முடியாது. தீர்வில்லாத பிரச்சனைன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. ஹேண்டில் பண்ணுற விதம் தான்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து வாஸ்து ரிலேட்டடாக வந்து பேச போறோம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட அஸ்ட்ரோ வாஸ்து கன்சல்டன்ட் நரசிம்ம ஹரி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம சேனல்ல தொடர்ந்து வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு நம்ம என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துல வந்து நிறைய டிப்ஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ எல்லாருமே வந்து அதை எதிர்பார்ப்பாங்க. ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அதற்குண்டான என்ன சொல்கிறது, ஒரு பூஜையே ஆரம்பிக்கிறாங்கன்னா அது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அது வந்து ஈஸியாக இருக்கும். அது எதை நோக்கி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தால் அது வந்து சக்ஸஸ் அடையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாஸ்துல வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கோ இல்லை இடம் வாங்குறதுக்கோ எந்த ப்ராப்ளம்ஸும் அவங்க ஃபேஸ் பண்ண தேவையில்லை இல்லைங்களா? ஸோ அதற்குண்டான டிப்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார்.
இப்போது வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது தானே போயிட்டுருக்கு. இப்போ அதுக்கு பரிகாரங்கள் என்ன ஏது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமான விஷயங்கள். சிம்பிளாக சில விஷயம் சொல்கிறேன், நீங்களே அதை புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் சொல்கிறேன். வாஸ்து அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பஞ்சபூதங்களோட சமநிலையே வாஸ்துமா. எங்கே பஞ்சபூதங்கள் சமநிலையில் இருக்கோ அங்கே வளர்ச்சி. அப்போது பஞ்சபூதங்கள் ஒரு வீட்டில் எந்தெந்த இடங்கள்ல இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆ
மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் திருப்பியும் சொல்கிறேன். வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய ஈசான்யம் சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம நீர் தத்துவம், அதை தான் நம்ம நீர் மூலை ஜல மூலைன்னு சொல்லக்கூடியது இருக்குது. தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடம் தான் தென்கிழக்கு, அதை தான் நம்ம அக்னின்னு சொல்கிறோம். நெருப்பு அப்படிங்கிற தத்துவம் அங்கே தான் பிரவேசிச்சிருக்கு. அதே மாதிரி தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய கன்னி மூலை நிரூதி நிரோபாரம்னு சொல்லக்கூடிய இடம் தான் மண் தத்துவம். அதே மாதிரி வடமேற்குன்னு சொல்லக்கூடிய வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடம் வாயு, இப்போ பேரே வாயு தான், வாயு தத்துவம். இது போக வீட்டோட மத்திய பகுதி பிரம்மஸ்தானம், அதுதான் ஆகாயம். அதுக்காக தான் நம்ம தொட்டி வீடுகள் அமைச்சோம், ஆகாயம் தெரியுற மாதிரி. இன்னைக்கு அந்த பூதத்தை நம்ம டோட்டலாக யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம நிலைமை அப்படி இருக்குது, சின்ன சின்ன வீடுகள்.
அப்போது இதுதான் கீ, புரியுதுங்களா? இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. Very simple. என்னன்னா, இப்போ ஃபஸ்ட்டு இதில் இந்த டிப்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் எங்கே பிரச்சனை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். அதாவது எந்த இடத்துல பிரச்சனைங்கிறத ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சால் நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். வெரி சிம்பிள், வேறு எதுவும் கிடையாது. அப்போது வந்து ஜலமுனையில் பிரச்சனையா, அக்னியில் பிரச்சனையா, மண் தத்துவத்தில் பிரச்சனையா, வாயுவில் பிரச்சனையா, இல்லை நடுவு பகுதி பிரம்மத்தில் பிரச்சனையா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கோயில் எடுக்கிறது வெரி சிம்பிள்.
ஓகே.
தமிழ்நாட்டில் எவ்வளவோ சிவாலயங்கள் இருந்தாலும் பஞ்சபூத சிவாலயங்கள்ங்கிறது இதுக்காகவே உருவாக்கப்பட்டது.
ம்.
அப்போது ஈசானியத்தில் பிரச்சனையா எங்கே போகணும்? நீர் தத்துவத்துக்கு உரிய சிவன் கோயிலான திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், அங்கே வ போனீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு தீர்வு நமக்கு தேடி வரும். இல்லை அந்த பிரச்சனையிலேருந்து ஓரளவு விடுபடுறதுக்கு நியூட்ரல் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வரும். அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வசதிகள் தேடி வரும். அக்னி மூலையில் பிரச்சனையா, அக்னி சம்மந்தப்பட்ட இடங்கள்ல பிரச்சனையா, நேராக ஓட வேண்டியதான் திருவண்ணாமலை அக்னி லிங்கத்தை போய் பிடிச்சோம் அப்படின்னா அக்னி மூலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சப்சைட் ஆகும். அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வசதிகள் நம்ம தேடி வரும். கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய நிரூதியில் பிரச்சனையா, அது மண் தத்துவம் தத்துவம் ஏகாம்பரேஸ்வரர் காஞ்சிபுரத்தை போய் பிடிக்கணும், ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். வடமேற்கு வாயுவில் பிரச்சனை காளஹஸ்தி போகணும். நடுவில் பிரம்மத்தில் பிரச்சனை ஆகாயம் சிதம்பரம் நடராஜர்.
ஓகே. நடராஜர். ஆ.
Very simple. இதை எங்கங்கிறத நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அழகாக நமக்கு வகுத்து வச்சுருக்காங்க. என்ன ஒன்றும் இல்லை, அந்த பஞ்சபூத சமநிலை தானே. அதில் ஒரு பூதம் பாதிக்கப்படுது, இல்லை ரெண்டு பூதமே பாதிக்கப்படுது, ரெண்டு தத்துவங்கள் பாதிக்கப்படுது. அதுக்கான லிங்கத்தை போய் நீங்கள் பிடிக்கும் பொழுது, சிவாலயங்களுக்கு நீங்கள் போகும் பொழுது அதிலிருந்து விடுபடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு வசதிகள் வந்து சேரும்.
ம்.
புரியுதுங்களா? இது அழகாக நமக்கு வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு சிம்பிளான டிப்பு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது நல்ல ஒரு இதை தரும்.
ஸோ வாஸ்துவில் வந்து டிப்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் இது சொல்லாத ஒரு விஷயம். ஏன்னா வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அதற்குண்டான சொல்யூஷன் அப்படின்னு போகும்பொழுது அது கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் தான் போகிறாங்களே தவிர அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லைங்களா சார்? ஸோ வாஸ்துவில் வந்து நீங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நிறைய கெயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அமைச்சா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ சுவாரஸ்யமான அனுபவங்கள் ஏதாவது இருக்கா சார்? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனை இருந்தது, அதை பார்த்து சரி பண்ணதுனால அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதை கொஞ்சம்
நான் ரெண்டு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு நான் இதில் சொல்கிறேன். அதாவது வாஸ்துவோட புரிதல் மக்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனால் வரக்கூடிய சில இஷ்யூஸ், அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதுனால வரக்கூடிய சில இஷ்யூஸ்னால என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நல்ல ஒரு இடம் வாங்குறார். அது இடம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் சிட்டிலேயே உள்ளுக்குள்ளே வந்து அது வந்து ஒரு அறுபதுக்கு எண்பத்தஞ்சுங்கிற மாதிரியான ஒரு இடம், நல்லா கொஞ்சம் பெரிய இடம். அங்கே அழகான ஒரு வீடு அவர்களுக்கு அமைக்கணும், வாஸ்துப்படியே அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு ஏற்ற மாதிரி நாமளும் பிளான் போட்டு கொடுக்குறோம். அருமையாக ஆயாதி குழி கணக்கு, மனையடி சாஸ்திரம். அவங்க கேட்டது என்ன கேட்டாங்கன்னா, ரெண்டு பெட்ரூமு, உள் படிக்கட்டு, கீழே ரெண்டு டாய்லெட்டு, கிச்சனு, ஹாலு, மாடியில் வந்து ரெண்டு பெட்ரூமு, ஓப்பன் டெரஸு, ஓடிஎஸ் எல்லாம் வச்சு நம்ம அழகாக அமைச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி எங்கே வரணும், எது எது எங்கே வரணும்னா அவங்க ரெக்குயர்மெண்ட்டுக்கு நம்ம கொடுத்தாச்சு. அதுபடி அவங்க வீடு கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீடு கட்டி ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சார் வாஸ்துபடி தான் நீங்கள் பிளான் போட்டு கொடுத்தீங்க, நாங்கள் வீடு கட்டினோம் பாருங்கள் சார். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட அத்தைக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் கேன்சரை ஐடென்டிஃபை ஆயிடுச்சு.
ஓகே.
ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனைங்கிறாங்க. என்ன சார் இப்படி நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்க்குறோம். மண் சுற்றி கரெக்டாக செஞ்சாச்சு, கரெக்டாக நம்ம பிளான் போட்டு கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வரதுக்கு சான்ஸே இல்லையே, இது அக்னி மூலையை இது பண்ணுது சார். அக்னி மூலையில் செப்டிக் டேங்க் எதுவும் எங்களை கேட்காம போட்டிங்கன்னா? இல்லை சார், வடமேற்குல தான் செப்டிக் டேங்க் போட்டோம். அக்னி மூலையில் வேறு ஏதாவது பண்ணீங்களா சார் நீங்கள்? இல்லை சார், நாங்கள் நீங்கள் பிளான் கொடுத்த மாதிரி தான் சார் நாங்கள் போட்டு கொடுத்து போட்டிருக்கோம், ஒன்றும் அது பார்த்தல சார். சார் நான் வந்து பார்க்குறேன் சார், ஏன்னா அது சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ஃப்ரீயாகவே போனோம். போய் பார்த்தா அவர் எங்ககிட்ட கொடுத்ததில் போர்ட்டிகோன்னு ஒரு விஷயமே கேட்கல.
ம்.
நம்ம அப்போ தனியாக எங்கேயாவது போடுவார் போல், இல்லை காரை எங்கேயும் நிறுத்திக்குவார் போலன்னு கேட்டதுக்கு போட்டு கொடுத்தோம். அங்கே போனால் வடகிழக்கில் இது முன்னாடி வந்து நமக்கு ஃபார்ட்டி ஃபீட் அது வந்து அந்த வீட்டோட டைமென்ஷன்னா அதில் டுவெண்ட்டி ஃபீட்டுக்கு நார்த் ஈஸ்டில் போர்ட்டிகோ போட்டு வச்சிருக்காரு. அதாவதுமா நாற்பது அடிமா முன்னாடி வீடு கரெக்டாக நம்ம போட்டு கொடுத்துட்டோமா, அதில் இருபது அடிக்கு மட்டும் போர்ட்டிகோ ஒரு பக்கம் வெளியே இழுத்துட்டார். நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் பக்கம் மட்டும் போர்ட்டிகோ வெளியே இழுத்து வச்சிருக்காங்கன்னா அக்னி கட்டு ஒரு மூளை வளரும் போது ஒரு மூளை வெட்டுப்பட்டுரும். அக்னிங்கிறது நமக்கு ஐடென்டிஃபை ஆயிடுச்சு, அங்கே பிரச்சனை இருக்குங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு. என்ன சார் நாங்கள் கொடுத்த மாதிரி இல்லையே சார்னா, நீங்கள் கொடுத்த மாதிரி தான் சார் கட்டியிருக்கேங்கிறாரு. அப்போ இது என்ன சார்னா போர்ட்டிகோ எப்படி சார் கணக்கில் வரும்? வீடை நீங்கள் சொ நீங்கள் சொன்ன மாதிரி தானே சார் அமைச்சிருக்கேன், போர்ட்டிகோ தானே சார் வெளியே இழுத்துருக்கேன் அப்படிங்கிறாரு.
வீடு தான்.
நீங்கள் போர்ட்டிகோ இழுத்துருக்கீங்க சார், வீட்டை தொடாமல் முழுசாக போட்டால் ப்ராப்ளம் கிடையாது. இல்லை சார் தலைவாசலுக்கு உள்ளே வரதானே சார் வாஸ்து. அப்போது நான் தான் கேட்டேன், இந்த இந்த கை இருக்குது சார், இந்த கை வந்து உங்கள் உடம்புல கிடையாது சார், வெட்டி எடுத்துருவோமா அப்படின்னா. என்ன சார் சொல்கிறீங்க, உங்கள் உடம்போட கனெக்ட் ஆகிருக்கா இல்லையா? அப்போ இந்த கை உடம்போட சேர்ந்தது தானே. அதே மாதிரி தானே போர்ட்டிகோவை இந்த பக்கம் ரெண்டு பில்லர் போட்டிருக்கீங்க, அந்த பக்கம் போய் வீட்டோட கனெக்ட் பண்ணி இழுத்துருக்கீங்க அப்படின்னா இது எப்படி சார் வீட்டோட சேராமல் இருக்கும்? இது வீட்டோட சேர்ந்த பகுதி தானே சார், ஒரே மோல்டு தானே சார் போட்டிருக்கீங்க. அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள படாத பாடாயிடுச்சு. இப்போ இது என்னன்னா புரிதல் இல்லை, புரியுதுங்களா? அது வீட்டோட சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு புரிதல். வாஸ்துன்னா இவ்வளவுதான். அப்போது அவர் சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் இந்த ஃபோர்ட்டிகோ திருப்பி பூல்லாம் இழுத்து கட்டி அவங்க இப்போ நல்லா இருக்காங்க. ஃபஸ்ட்டு அக்னி உருவாகணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், எல்லாம் உருவானதுக்கப்புறம் அந்த ஃபோர்ட்டிகோட நடு பகுதியை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஈஸ்ட் சென்டரில் சன்லைட் வர மாதிரி பண்ணலாம். அதெல்லாம் செய்யலாம். ஆனால் முதல்ல அவங்களுக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகணும் இல்லையா? அவங்க அதை கட் கட்டியை கட் பண்ணி எடுத்துட்டு அவங்க கீமோதெரப்பி போய் இன்றைக்கி நல்லா இருக்காங்க. மாமியார் அவங்க ஒய்ஃபும் நல்லா இருக்காங்க. ஆனால் அக்னியில் பிரச்சனை இருந்தால் தான் பெண்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் கொடுக்கும், அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே ம்
இன்னொரு இது வந்து உள்வாஸ்துவில் பில்டிங் கட்டும்போது ஆன பிரச்சனை. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு டுவெல் இயர்ஸுக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்னா, ஒரு இடம், அதுவும் சென்னை பக்கத்தில் ஆவடி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இடம். அவங்க வந்து ஒரு காலேஜில் அப்போ ப்ரொஃபஸராக இருந்தாங்க, சரிங்களா?
ஓகே ம்
இப்போ அவங்களுக்கு ஒரு இடம் அழகா, இது வந்து எப்படின்னா சவுத் ஃபேஸிங், சவுத் ஃபேஸிங்கில் தெற்கு பக்கம் ரோடு, மூணு பக்கமும் பிளாட், சரிங்களா? அப்போ தெற்கு பக்கம் மட்டும்தான் நமக்கு ரோடு. அந்த மாதிரி ஒரு இடத்துல அழகாக சவுத் ஈஸ்ட் சவுத்தில் நம்ம வாசல் அமைச்சு கொடுத்து அவங்கள இது பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் ஆகி அவங்க வந்து பெரிய பெரிய பொசிஷனாகி அந்த காலேஜுக்கு, அது ஒரு தெலுங்கு காலேஜ், அவங்க வந்து தெலுங்கு ப்ரொஃபஸர், அந்த காலேஜுக்கு அவங்க வந்து பிரின்ஸிபல் ஆகிட்டாங்க. நல்ல பவர்ஃபுல், ஏன்னா சவுத் ஈஸ்ட் சவுத்துங்கிறது பவர் இல்லையா, பவர்ஃபுல் பொசிஷனுக்கு போயிட்டாங்க.
ஓகே.
எயிட் இயர்ஸ்க்கு அப்புறமா இவங்க சவுத் ரோடு, ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட் இடம், அது அப்படியே இருந்திருக்கு. அது ஒரே பிளாட்டு தானே, ரொம்ப நாளாக இருந்திருக்கு. அந்த பத்து சென்ட் இடத்து ஓனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதை நம்ம நாலு பிளாட்டாக பிரித்து விற்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். அப்போது ஒரு செவ்வகமாக இருக்கக்கூடிய இடத்த நாலாக பிரிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க, நடுவில் ஒரு ரோடு போட்டிங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பிளாட், இந்த பக்கம் ரெண்டு பிளாட், ஈஸியாக வித்துடலாம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ரோட்டை போட்டு ஆப்போசிட்டில் நாலு பிளாட்டாக பிரித்து வித்துடுறாரு. அங்கே வீடு கட்டுறாங்க. அப்போது புதுசாக இது ஒரு ரோடு கிரியேட் ஆயிடுச்சா, அந்த ரோடு இவங்களை தென்மேற்கு தெற்குல தெருக்குத்து, இது அவங்க எதிர்பார்த்தாங்களா?
ஆமாம்.
இந்த தெருக்குத்து வந்து கரெக்டாக ஒரு வருஷத்துல, இப்போதான் ரீசண்டாக ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய லிட்டிகேஷன் அங்கே இதாகி கோர்ட்டு கேஸுக்கு போய் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் ஆகி இன்றைக்கி அவங்க அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தவங்க காலேஜுக்கு போகாமல் இருக்காங்க. கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ இது வெளிவாஸ்து, எப்படி வேணால் நடக்கலாம். நம்ம அவ்வளோ அழகாக வீடு அமைச்சு கொடுத்தோம், இப்படி ஒரு தெருக்குத்து வரும்னு எதிர்பார்த்தோமா? தெருக்குத்து பவர்ஃபுல்லான விஷயமா, அதை நம்ம வந்து பெரிய லெவலில் செய்ய முடியாது.
ஸோ இது வந்து எப்படி தவிர்க்க முடியும் சார் இதெல்லாம்?
நான் சொல்கிறேன் கர்மா. அப்போது அது சவுத் வெஸ்ட்டுக்கு சில கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலில் போய் அவங்க இது பண்ணும் பொழுது அங்கேருந்து வெளியில் வர்றதுக்கோ இல்லை அதை சரி பண்ணுறதுக்கோ, சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு வசதிகள் அவங்களுக்கு உண்டாக்கி தரும். அது வரைக்கும் கொஞ்சம் அதை நியூட்ரலைஸ் பண்ணுமே தவிர இது வெளிவாஸ்து செய்கிற ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அது நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி கொடுத்து அவங்க செஞ்ச தவறு.
இன்னொரு விஷயம், இன்னொன்று என்னன்னா, இப்போ நிறைய மேம்பாலமெல்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா? ஸோ அதுவுமே இப்போ இப்போ ரோடே ஹைட் பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது வீடு வந்து பள்ளத்தில் இருக்கிற மாதிரி ஆயிடுதுல, அதுவுமே வந்து பாதிக்குமா?
அடியில் இறங்கி வீட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது நம்ம பாரம்பரியம் கிடையாது. வீடுங்கிறது ஏறி போகிறது தான் நம்ம பாருங்க.
ஏறி போகணும். ஆமாம்,
குனிஞ்சு போகிறது ஒன்று, ஏறி போகணும்.
அந்த காலத்துல எல்லாம் ஸ்டெப்ஸ் வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் நம்ம இறங்கி போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு அது நல்லது செய்யாது. அப்போ அந்த மாதிரி இடத்துல இப்போ தான் புது டெக்னாலஜி வந்துருச்சே, வைஸ் போட்டு வீட்டையே தூக்குறாங்களே, தூக்கிட்டு திருப்பி ஹைட் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல பண்ணுறாங்க. ரெண்டு விஷயத்துக்கு இது ப்ராப்ளம் பண்ணுமா? ப்ராக்டிக்கலாக பார்க்கும் பொழுது இன்றைக்கி ஃப்ளட்ஸ் நிறைய வருதுங்கும் பொழுது தண்ணி ஈஸியாக மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே வந்துடும். என்னதான் நீங்கள் கரை கட்டினாலும் தாண்டி வந்துடுது. அது ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி. இன்னொன்று, பள்ளம் இருக்கக்கூடாது, வீடே பள்ளத்தில் இருக்கக்கூடாது. அது பால் அடைஞ்ச வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த மாதிரி கிணறு மாதிரி வீடு போகக்கூடாது, இறங்கி போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா பக்கமும் வைஸ் வச்சு வீட்டை தூக்கிடுறாங்க. அப்படியே அதை வச்சு பேக் பண்ணி ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணலாமே தவிர, அதான் சொல்கிறேன்ல, இது எல்லாத்தையும் நம்ம யோசித்து என்றைக்கும் வீடு கட்ட முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது நம்மளோட நேரங்காலம் அப்படி. ஆனால் சரி பண்ணலாம்.
ஸோ எல்லாமே வந்து சரி பண்ணக்கூடிய பிரச்சனைகள் தான், எதுவுமே வந்து தீர்வு இல்லாமல் இல்லை, அப்படிதானே?
ஆமாம், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இல்லைம்மா. தீர்வில்லாத பிரச்சனைன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. ஹேண்டில் பண்ணுற விதம் தான். சில நேரங்களில் சில இடத்துல போய் நம்ம மாட்டிக்குவோம். யாராவது ஒருத்தவங்க நான் உங்களுக்கு முழுமையாக சரி பண்ணி தரேன், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வழியை தான் காட்டணும். வாஸ்துக்காரவங்கிறது வழியை தான் காட்டணும். வழிகாட்டிகள் தான் நம்மளே தவிர நம்மளால் எதையும் செஞ்சிட முடியாது. நம்ம வந்து ஒரு கடவுளை வழிகாட்டி விடுறோம், டவுட்ஸை கிளியர் பண்ணலாம், நம்பிக்கை தரலாம். அது வந்து மூட நம்பிக்கை எதுவும் தரக்கூடாது.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு உண்டான அனுபவங்களை வந்து நான் ரொம்ப அற்புதமாக வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ வாஸ்து ரிலேட்டடாக இருக்கிற நிறைய கன்ஃபியூஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் டிப்ஸ் மாதிரி நிறைய சஜஷன்ஸும் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.